வணக்கம். நீண்ட பாரம்பரிய கலாச்சாரமும் வரலாற்று சிறப்புகளையும் கொண்ட ஒலிம்பிக் போட்டி பகைமை, வெறுப்புணர்வு, வேறுபாடுகளை மறந்து உலகின் அனைத்து நாடுகளும் ஒன்றிணைந்து விளையாடுகிறது. 4 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நிகழும் இந்த ஒலிம்பிக் போட்டி இந்த முறை பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் நடக்கிறது. 1924இல் பாரிஸில் நடந்தது. அதன் பிறகு 100 ஆண்டுகளுக்கு பிறகு 2024இல் நடைபெறுகிறது. இந்த 33வது ஒலிம்பிக் போட்டியில் 206 நாடுகளை சேர்ந்த 10,500க்கும் மேற்பட்ட வீரர்கள் 329 தங்கப் பதக்கங்களுக்காக விளையாட உள்ளனர். போட்டிகளில் வழக்கம்போல் இந்த ஆண்டும் அமெரிக்காவே அதிக பதக்கங்கள் வெல்லும் என்று ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. 592 பேரை களம் இறக்கும் அமெரிக்கா 120 பதக்கங்கள் வரை வெல்லும் என்று கூறுகின்றனர். அடுத்தடுத்த இடங்களை சீனா மற்றும் இங்கிலாந்தும் பிடிக்கும் என்று குறிப்பிடுகின்றனர். இந்தியாவிலிருந்து 117 வீரர்கள் மற்றும் வீராங்கனைகள் 16 வகையான விளையாட்டுப் போட்டிகளில் பங்கேற்கின்றனர். கடந்த ஒலிம்பிக்கில் 7 பதக்கங்களை மட்டுமே வென்ற இந்தியா இந்த ஒலிம்பிக்கில் அந்த எண்ணிக்கையை இரட்டை இலக்கத்திற்கு மாற்ற வேண்டும் என்று இலக்கினை கொண்டுள்ளனர். தடகளம், துப்பாக்கி சுடுதல், மல்யுத்தம், குத்துச்சண்டை, ஹாக்கி, பளு தூக்குதல், பேட்மிண்டன் ஆகிய விளையாட்டுகளில் இந்தியா பதக்கங்கள் கிடைக்கும் என்ற வாய்ப்பு உள்ளதாக தெரிவிக்கின்றன. கடந்த 2.5 மாதங்களில் பிரான்ஸ் முழுவதும் 400க்கும் மேற்பட்ட நகரங்களில் 10,000 பேரின் கைகளில் தவழ்ந்த ஒலிம்பிக் தீபம் ஜூலை 26ஆம் தேதி பாரிஸ் ஸ்டேடியத்தில் நுழைந்ததும் கொண்டாட்டம் தொடங்கிவிடும். உலக நாடுகளை ஒரு குடையின் கீழ் இணைக்கும் மகத்தான பெருமை கொண்ட ஒலிம்பிக் விளையாட்டு தோன்றிய வரலாற்றை பார்ப்போம். ஐரோப்பிய கண்டத்தில் உள்ள கிரேக்கம், இப்போது கிரீஸ் என்ற சிறிய நாட்டில்தான் பல நூற்றாண்டுகளுக்கு முன்னர் ஒலிம்பிக் போட்டி தோன்றியது. கிமு 776, அதாவது 2800 ஆண்டுகளுக்கு முன்னர் கிரேக்கர்களின் கடவுளுக்கெல்லாம் கடவுளாக விளங்கிய ஜீயஸ் புகழை பறைசாற்றுவதற்காக முதலாவது ஒலிம்பிக் விழா கிரீஸில் உள்ள ஒலிம்பியாவில் நடைபெற்றது. இது மத பண்டிகையாக 4 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடைபெற்றது. போருக்கு தயாராவதற்கு உதவக்கூடிய ஓட்டப்பந்தயம், குத்துச்சண்டை, மல்யுத்தம், ஈட்டி எறிதல், குதிரை ஏற்றம் உள்ளிட்ட போட்டிகள் நடத்தப்பட்டன. அந்த காலகட்டத்தில் போர் தொடர்பான தகவல்களை விரைந்து சென்று சொல்ல வேண்டிய சூழ்நிலை நிலவியதால் நீண்ட தூர ஓட்டத்துக்கு முக்கியத்துவம் அளிக்கப்பட்டது. இந்த போட்டிகளில் வெல்பவர்களுக்கு பட்டம் கொடுப்பதுடன் ஆலிவ் மரக்கிளைகளை செய்த கிரீடமும் சூட்டப்பட்டது.
ஆரம்ப காலத்தில் கிரீஸில் நடந்த ஒலிம்பிக் போட்டிகள் ஆச்சரியம் அளிக்கும் வகையில் இருந்ததாம். போட்டிகளில் கலந்து கொள்ளும் வீரர்கள் ஆடை அணியாமல் நிர்வாணமாக மட்டுமே பங்கேற்க முடியுமாம். பெண்களுக்கு இந்த போட்டிகள் இல்லை. பெண்களுக்கு இந்த போட்டிகளை பார்க்கக்கூடாதாம். அதை மீறும் பெண்களுக்கு மரண தண்டனையும் என்ற நிலை இருந்ததாம். கிரேக்கர்கள் மட்டுமே கலந்து கொண்ட இந்த போட்டியில் பிற்காலத்தில் ரோமானியர்கள் கலந்து கொள்ள அனுமதி அளிக்கப்பட்டது. கிரேக்கர்களின் கோலாகலமான கொண்டாட்ட போட்டி கிபி 393இல் ரோமானியர்கள் படையெடுப்பால் ஒலிம்பிற்கு தடை விதித்தனர். பின்னர் ஒலிம்பிக் போட்டி சுவடு இல்லாமல் அனைத்து மைதானங்களும் இடிக்கப்பட்டன. இனிமேல் நடக்க வாய்ப்பில்லை என்று எல்லோரும் மறந்து போன ஒலிம்பிக் போட்டிக்கு 1400 ஆண்டுகளுக்கு பின்னர் பிரான்ஸ் நாட்டு வரலாற்று ஆராய்ச்சியாளரும் கல்வியாளருமாகிய பியாரோ டி கோபர்டின் புத்துயிர் அளித்தார். 1884இல் அவர் 12 நாடுகளை சேர்ந்த 75 பிரதிநிதிகளை ஒன்று திரட்டி ஆலோசனை நடத்தினார். அதன் பின்னர் ஒலிம்பிக் பிறந்த இடமான கிரீஸ் நாட்டின் நவீன ஒலிம்பிக் போட்டியின் முதலாவது போட்டியை நடத்துவது என முடிவு மேற்கொள்ளப்பட்டது. அதன்படி முதலாவது நவீன ஒலிம்பிக் போட்டி 1896ஆம் ஆண்டு கிரீஸ் தலைநகர் ஏதென்ஸில் நடந்தது. இதில் 14 நாடுகளை சேர்ந்த 241 வீரர்கள் 9 வகையான விளையாட்டுப் போட்டிகளில் கலந்து கொண்டனர். பெண்களுக்கான போட்டி எதுவும் நடத்தப்படவில்லை. அதன் பிறகு ஒலிம்பிக் போட்டி 4 ஆண்டுகளுக்கு ஒரு முறை தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. 1900இல் பாரிஸில் நடைபெற்ற இரண்டாவது ஒலிம்பிக் போட்டியில் பெண்களுக்கான போட்டிகள் அறிமுகப்படுத்தப்பட்டன. உலகப்போர் காரணமாக 1916, 1940, 1944ஆம் ஆண்டுகளில் ஒலிம்பிக் போட்டிகள் ரத்து செய்யப்பட்டன. சென்ற ஒலிம்பிக் போட்டி கொரோனா காரணமாக 2021இல் டோக்கியோவில் பார்வையாளர்கள் இல்லாமல் நடைபெற்றது. பாரிஸில் ஒலிம்பிற்கு என்னென்ன வசதிகளை செஞ்சு வச்சுருக்காங்கன்னு பார்ப்போம். பாரிஸில் போட்டிக்கான ஒலிம்பிக் கிராமம் தனியாக வடிவமைக்கப்பட்டுள்ளன. 14,250 பேர் தங்க வைக்க வசதியாக அடுக்குமாடி குடியிருப்புகள் கட்டியிருக்கிறாங்க. 85% மைதானங்கள் ஒலிம்பிக் கிராமத்திலிருந்து 10 கிலோமீட்டர் சுற்றளவில் தான் இருக்குது. தினமும் 500 வகையான உணவுகளை கொண்டு 60,000 சாப்பாடுகள் பரிமாறப்பட உள்ளது. பிரதான டைனிங் ஹாலில் 3500 பேர் அமர்ந்து சாப்பிட வசதி செய்யப்பட்டுள்ளது. வீரர்களுக்கு 30 லட்சம் வாழைப்பழ சப்ளை செய்வதற்கு ஆர்டர் கொடுத்துள்ளார்களாம். 24 மணி நேரமும் செயல்படும் உடற்பயிற்சி கூடம், மருத்துவ வசதி, மினி மார்க்கெட்டு அந்த கிராமத்திலேயே இருக்கும். போட்டி நிறைவடைந்ததும் ஒலிம்பிக் கிராமம் வீடுகளாகவும் பணியிடங்களாகவும் மாற்றப்பட உள்ளதாக தெரிவிக்கின்றன. இந்த பிரமாண்டமான போட்டியின் தொடக்க விழா பாரிஸ் நகரில் பாயும் சென் நதியில் வித்தியாசமான முறையில் நடைபெறுகிறது. தொடக்க விழா அணிவகுப்பாக 100 படகுகளில் வீரர்கள் வீராங்கனைகள் 6 கிலோமீட்டர் பயணிக்க இருக்கிறார்கள்.
உலகிலேயே மக்கள் தொகையில் இரண்டாவதாக 144 கோடி பேர் மக்கள் இருக்கும் நமது இந்தியா இதுவரை நடந்த 32 ஒலிம்பிக் போட்டியில் வென்ற பதக்கங்களில் எண்ணிக்கை தெரியுமா? வெறும் 36 தான். 2008இல் 3 பதக்கமும், 2012இல் 6 பதக்கமும், 2016இல் 2 பதக்கமும், 2021இல் 7 பதக்கமும் வென்றன. மற்ற ஆண்டுகளில் தலா ஒரு பதக்கமே வென்றுள்ளன. இந்த ஆண்டு நமது வீரர்கள் அதிக பதக்கங்களை வென்று வர நாமும் பிரார்த்தனை செய்வோம். உலகில் இரண்டாவது மக்கள் தொகை உள்ள நாம் குறைவான பதக்கங்களை வெல்லுவதற்கான காரணங்களை கமெண்டில் பதிவிடுங்கள். இந்த பதிவை லைக் செய்யுங்கள், உறவினர் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.